மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் சார்பில் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டன. சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்னையில் உள்ள நல்ல சமாரியன் அமைப்பு வாயிலாக நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டது. புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களும் வழங்கப்பட்டன.
தாமிரபரணியில் திறந்துவிடப்பட்ட ஒரு லட்சம் கன அடி வெள்ள நீரால் நாலுமாவடியை சுற்றியுள்ள பகுதிகள் அத்தனையும் வெள்ளக்காடாய் மாறியது. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு கிராமங்கள் அத்தனையும் சிறு சிறு தீவு கூட்டமாய் மாறின. நாலுமாவடியை சுற்றியுள்ள பகுதிகளில் வெள்ளத்தால் சூழ்ந்த பகுதிகளில் உள்ள மக்கள் துயரில் இருப்பதை அறிந்த சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் உடனே களப்பணியில் தம்முடைய ஊழியர்களோடு இறங்கி செயல்பட்டார்கள்.
தமிழ்நாட்டில் டிஸ் டிசம்பர் மாதம் நல்ல மழை பெஞ்சுது. மிக் தமிழ் சென்னை சென்னையில் மிக்ஜாம் புயல் ரெண்டு நாள் சென்னையை புரட்டி போட்டு போயிடுச்சு. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர். அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு தூத்துக்குடி சைடு போயிடுச்சு. தூத்துக்குடியை போட்டு புரட்டி எடுத்துகிட்டு போயிடுச்சு. அந்த டைமில் தூத்துக்குடியில் இருக்கிற நாலு மாவடியில் இருக்கிற மோகன் சி லாசரஸ் அவர்கள் அங்கே இருக்கிற மக்களுக்கு உணவு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தாரு. நான் என்ன செஞ்சேன், நாலு மாவட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும் சாப்பாடு செஞ்சு கொடுத்தாரு, சென்னையில் இருக்கிறவங்களுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு. அதுக்கப்புறம் நாலு மாவடி புயலெல்லாம் மழையெல்லாம் அடங்கின பிறகு சென்னையில் வந்து உணவு பாய் எல்லாத்தையும் கொண்டு கொண்டு கொடுத்தாரு. நல்ல விஷயந்தான். மழையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதெல்லாம் செஞ்சார், சென்னையில் இருக்கிற மக்களுக்கும் நல்ல விஷயந்தான். இப்போது இந்த பைபிள்லேருந்து ஒரு நல்ல விஷயத்தை கூட இவர் சொல்லலை. இவர் செய்கிறது நல்ல விஷயம், ஆனால் சொல்கிறது சரியான நல்ல விஷயம் கிடையாது. பைபிள்லேருந்து சொல்கிறது நல்ல விஷயம் கிடையாது. தவறான தகவலை தான் மக்களுக்கு கொடுத்துன்னு இருக்காரு மோகன் சி லாசரஸ் அவர்கள். ஒரு மனிதனுக்கு தேவையான எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை தான் பைபிளில் சொல்லியிருக்குது. ஆனால் அதை பற்றி இந்த மோகன் சி லாசரஸ் ஒன்று சொல்ல சொல்கிறது கிடையாது.
ஒரு எதுக்கும் தயாரான ஒரு எச்சரிப்பின் வாழ்க்கையை நம்ம வாழணும். எதிர்காலத்தில் பல சவால்கள் நமக்கு வருது, அதெல்லாம் சந்திக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும் அப்படின்ற விஷயத்த பைபிள் இருந்து இவர் சொன்னது கிடையாது. மக்களை பயமுறுத்தி அமெரிக்காக்கார சிப்பு கொண்டு கண்டுபிடிச்சிட்டான், அதை வந்து நெத்திலையும் நெத்திலையும் கையிலையும் பதிச்சுட்டு நம்ம அவனுக்கு அடிமையாக இருக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தை தான் இவர் தேடி தேடி சொல்கிறாரு ஒழிய, இயற்கை சீற்றம் வரும், வெள்ளம் வரும், அதில் நம்ம பாதிக்கப்படுவோம், ஒரு பாதுகாப்பான வீடு தேவை, பாதுகாப்பான நல்ல உறுதியான ரோடு தேவை, அந்த டைமில் உணவு சேர்த்து வச்சுக்கோங்க, இதெல்லாம் சொல்கிறது கிடையாது. இந்த இயற்கை சீற்றங்களை எப்படி சமாளிக்கிறது அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்றது கிடையாது. மக்களை பயமுறுத்தி அவங்கள மதிகேடான வழியில தான் நடத்துறாரு மோகன் சி லாசரஸ் போன்ற ஆட்கள். இப்போ போய் நாலு மாவட்டத்தில் வந்து எல்லாருக்கும் ஊழி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாரு, தங்கத்துக்கு இடம் கொடுத்தாரு. அந்த ஏழைகள் இருந்தாங்க, அதில் ஏழைகள் இல்லாதவங்க அப்படியெல்லாம் இருந்தாங்க. இந்த ஏழை ஏழ்மை தனம் ஏழ்மை நிலை உயரத்துக்கு இது வேதத்திலிருந்து என்ன வழி சொன்னார்? ஏழ்மை நிலையிலிருந்து ஒரு பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கைக்கு என்ன வழி சொன்னார் இவர்? ஒன்றும் கிடையாது. ஏழை ஏழையாகவே இருக்கும். இவர் பிரசங்கத்தை கேட்குறவங்க ஏழை ஏழையானவங்க ஏழையாகவே இருக்காங்க, பணம் இல்லாதவங்க பணம் இல்லாதே இருக்காங்க, வியாதியில் இருக்கவங்க வியாதியிலே இருக்காங்க. ஏன்னா இவருக்கு ஒன்றும் தெரியாது. அந்த வியாதியிலிருந்து எப்படி விடுபடுறது, பணப்பற்றாக்குறையிலிருந்து எப்படி விடுபடுறது, இயற்கை சீற்றத்திலிருந்து எப்படி நம்மளை காத்துக்கிறது, அந்த விஷயம்லாம் இவருக்கு தெரியாது. பைபிள்லேருந்து ஒரு தேவையில்லாத விளக்கத்தை தான் மக்களுக்கு கொடுத்துன்னு இருக்காரு இவ்வளோ காலமாக, ஐம்பது வருஷ காலமாக. இந்த கிறிஸ்துவ பாதிரியார்கள் போ போதகர்களும் நான் பைபிள் இருக்கிற எல்லாத்தையும் சொல்கிறேன், நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு தேவையான விஷயத்த சொல்கிறது கிடையாது, ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு வழி சொல்கிறது கிடையாது. ஐம்பது வருஷமா நூறு வருஷமா சர்ச்சைக்கு போகிற வாழ்க்கையில் பிரச்சனை, அவங்க வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஒரு வளமான வாழ்க்கை இல்லை, பேங்க் பேலன்ஸ் இல்லை. இந்த இயற்கை சீற்றத்தை எப்படி சமாளிக்கிறது, அதுதான் பைபிள் ரகசியம். பைபிள் ரகசியம் என்னன்னா, இந்த இயற்கையை எப்படி நம்ம சாதகமாக சமாளிக்கிறது, நம்மளுக்கு சாதகமாக மாற்றணும், இயற்கையை நம்மளுக்கு சாதகமாக மாற்றணும். அந்த இயற்கையின் பாதிப்புலேருந்து நம்ம நம்மளை காத்துக்கணும். அதுதான் பைபிள் ரகசியம், வேற ஒன்றும் கிடையாது. பைபிள் இது சொல்லிது அது சொல்லிது ஆ ஓ ஆ ஓ ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இதுதான் சொல்லுது பைபிள். இந்த சமுதாய செயல்பாட்டில் இருந்து எப்படி நம்மளை காத்துக்கிறது, இந்த சமுதாய செயல்பாடோடு எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை நாம் சாதிக்கணும். சமுதாய செயல்பாடு வந்து நம்ம சாதிக்கணும், சமுதாயத்தில் நம்ம சாதிக்கணும். அதுதான் பைபிள் சத்தியம்.
சமுதாயத்தில் இந்த சமுதாயத்தில் நம்ம எப்படி சாதிக்கிறது, எப்படி ஒரு நல்ல வளமான வாழ்க்கை வாழுறது, நம்முடைய தேவைகளை எப்படி பூர்த்தி செய்யறதுக்கு. இன்னைக்கு ஒரு வீடு வேணும், கார் வேணும், சகல வசதிகள் வேணும், அதில் எப்படி வரும்? அதுதான் பைபிள் ரகசியம், அதுதான் பைபிள் மறைபொருள். இன்னைக்கு மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்றாரு மோகன் சி லாசரஸ். கல்வியை பற்றி ஒரு இந்த பைபிள் இப்படி சொல்லியிருக்குது, இயேசு கிறிஸ்து கல்வியை பற்றி முக்கியத்துவம் கொடுத்துருக்குது இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில சொல்றது கிடையாது. எப்படி அப்போ இவர் சொல்றதால, இவர் சொல்லாததுனால யாரும் அந்த அது அதில் நாட்டம் கொள்றது கிடையாது. கல்வியில் நாட்டம் கொள்றது கிடையாது. பணத்தின் மேலே நாட்டம், பணத்தை பணம் உங்களை ப பரலோகம் கொண்டு போக போகாதுன்றது. அதனால் பணம் சம்பாதிக்கிறதுக்கு இங்கே மைண்டு வரல, பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு எண்ணம் வர மாட்டேன்து. இவங்க பிரசங்கத்தை கேட்குறவங்க வீட்டில் வந்து சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கிறது. அதனால் இன்னைக்கு பணப்பற்றாக்குறை, பண பிரச்சனை, பண பிரச்சனை, மன பிரச்சனை, மனதிலையும் பிரச்சனை, பணத்திலையும் பிரச்சனை, இப்படி பிரச்சனையிலேயே இருக்குது வாழ்க்கை. இவங்க கொடுக்குற பைபிள் விளக்கத்தை கேட்டு கேட்கறதுனால பிரச்சனையிலேயே இருக்குது வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை பிரச்சனை இல்லாத வாழ்க்கைக்கு தான் பைபிளில் வழி சொல்லிக்குது. பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கைக்கு, ஆனந்தமான வாழ்க்கைக்கு, இன்ப வாழ்க்கைக்கு, இதுக்கு தான் வழி சொல்லுது பைபிள். வேற என்ன வேணும் நமக்கு? வேற என்னங்க வேணும்? உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், உடுக்க உடை, வேற என்ன வேணும்? இதுக்கெல்லாம் பிரயாசப்பட்டோம்னா நம்ம இதுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்டா இவன் சாத்தான், இவன் பைபிளுக்கு விரோதமாக பேசுறான் அப்படின்னு இவங்க நினச்சிக்கிறது, இவங்க சொல்லிக்கிறது. அந்த நினைப்பு தான் இவங்களை அழிச்சுன்னு இருக்குது. எப்படி பைபிளோட தவறான புரிதல் தான் இவங்களை அழிச்சுன்னு இருக்குது. ஒரு பகுத்தறிவு சிந்தனையோட பைபிளை பார்க்கறது கிடையாது. இன்னைக்கு பெரியார் இவ்வளோ பேசினார், இவ்வளோ செஞ்சார், இவ்வளோ போராடினாரு, சாகிற வரைக்கும் உயிர் கடைசி வரைக்கும் பகுத்தறிவு பற்றி பேசினாரு, தீமைகளை எதிர்த்தாரு, இவ்வளோ செஞ்சாருன்னா அது கடவுளுடைய வேலை தான். இறைவன் ரூபத்தில், பெரியார் ரூபத்தில் இறைவன், வேற ஒன்றும் கிடையாது. அதான் கடவுள் ஏற்படுத்தி ஏற்ப எழுப்புற எழுப்புறவர். கடவுள் இவங்களெல்லாம் எழுப்புறார். ஒரு காந்தி எழுப்புறாரு, நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடு அப்படின்னு. பெரியார் எழுப்புறாரு, பகுத்தறிவு சொல்லிக் கொடு, அப்போது இந்த மக்கள் சிந்திப்பாங்க, ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க. இதெல்லாம் கடவுள் ஏற்படுத்துது, இவங்களெல்லாம் எழுப்புறது, இவங்களுக்கு தைரியம் கொடுக்குறது, இவங்களை பேச வைக்கிறது எல்லாம் கர்த்தர் தான். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.